நம்முடைய சஸ்திரபந்த வேலுக்கு அபிஷேகமானது செய்யலாமான்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா செய்யலாம். பாம்பன் சுவாமிகள் பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம்னு சொல்லப்படுற அபிஷேகத்துக்கான பாடல்ல 5 பொருட்களை சொல்லியிருக்காருங்க. பால், தயிர், நெய், நாட்டு சர்க்கரை, தேன் ஆகிய அஞ்சையுமே கொண்டு நீங்க கண்டிப்பா அபிஷேகமானது செய்யலாம். செய்யும் பொழுது சஸ்திரபந்த மந்திரத்தையுமே நீங்க எவ்வளவு முறை வேணாலும் சொல்லிட்டு செய்யலாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அபிஷேகம் முடிச்ச பிறகு கடைசியா தொடைப்போம் இல்லைங்களா, அப்போ ஒரு நல்ல காட்டன் துணியா சுவாமிக்குன்னு அந்த துணியை வச்சிருங்க. அந்த துணியானது எடுத்து வேலை தேய்க்காம அதுல ஒத்தி ஒத்தி அந்த ஈரமானது உறிஞ்சும் வரைக்கும் மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா அதுவே போதுமானது. உங்களுக்கு எந்த மந்திரமும் சொல்றதுக்கு வராது அப்படின்னா வெறும் ஓம் மட்டும் கூட நீங்க சொல்லிட்டு தாராளமா பண்ணலாம். அந்த துணியானதை வச்சு நீங்க அழுத்தி மட்டும் தேய்க்காம சாஃப்டா நீங்க ஒத்தி எடுத்தீங்கனாலே போதுமானதுங்க. வேல் நெருப்பானது படக்கூடாது, கீழே விழக்கூடாது. இதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க வீடியோல பார்க்கக்கூடிய இந்த வேலானது கிட்டத்தட்ட 3-3.5 வருஷத்துக்கு மேல நான் பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலுங்க. வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல் விஷயங்களும் இந்த வேல் மூலயமா நான் பெற்றுட்டு இருக்கேன். கடைசியா பண்ணக்கூடிய இந்த பூ போட்ட அர்ச்சனை கூட எங்களுடைய ஆசிரமத்தில் கோவில்ல இருக்கக்கூடிய மலர்களை நானே பறிச்சு அந்த பூக்களை போட்டு தான் பூஜையானதும் செய்வோம். நீங்களும் அதையே செய்யறது உத்தமமான ஒரு விஷயம். எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய சஸ்திரபந்த வேல் பத்தி ஒரு வீடியோ ஆனது கொடுத்திருந்தேன். அந்த வீடியோவில் அபிஷேகம் பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ ஆனது கொடுத்துட்டேன். பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருந்த 5 விஷயங்கள் கொண்டு நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இன்னும் சில சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த சந்தேகத்துக்கான விளக்கமாக தான் இந்த வீடியோ ஆனது அமைய போகுதுங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்டது என்னன்னா, என்னைக்கு பண்ணணும், எப்போ பண்ணணும், நாள் கிழமை அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. குறிப்பாக இருக்க விஷயம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி, இந்த 5 நாள் ரொம்ப முக்கியமான நாள். இந்த 5 நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல பண்றதுக்கான முயற்சியில ஈடுபடுறது நல்லதுங்க. எப்போ பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ உங்களால முடியுமோ பொறுமையா ரிலாக்ஸ்டா உட்காந்து பண்ணுங்க. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் ஊற்றி நம்ம அப்படியே அந்த அந்த பூஜை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளை சாமிக்கு அர்ப்பணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் அது எல்லாமே. அப்படி இருக்கும்போது சும்மா பாலை ஊற்றணும், தண்ணி ஊற்றணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் பொறுமையாக நிதானமாக 5 நிமிஷம் ஆகும் இந்த அஞ்சையுமே நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்கு. அவ்வளோதான் டைம் ஆனது எடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி உங்களால் எப்போ ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக உங்களால் பண்ண முடியுமோ அந்த டைம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்ஸ் காலையில் பழகிட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் காலையிலேயே பண்ணுங்கள். ஏதோ ரொம்ப முடியாத சூழ்நிலை அப்படின்னும் பொழுது நீங்கள் நேரம் மாற்றி பண்ணிக்கலாம். நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நீங்கள் கிழமைகளில் பண்ணாலும் சரி, இல்லை கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரியான நாட்களில் பண்ணாலும் சரி, நேரம் ஒன்று காலையிலனா காலை, இல்லை மாலையோ இல்லை வேறு ஏதாச்சும் தேவைன்னா கண்டிப்பாக பொறுமையாக மனதார பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரெண்டாவது கேட்டது, ஊதவத்தி தான் காட்டணுமா, கற்பூரம் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக நம்ம வேல் கூட எல்லா சாமியும் சேர்த்து தான் பண்ணுவோம். அப்படி நம்ம மகாதீபார்த்தனையாக காட்டும் பொழுது கற்பூரம் தான் காட்ட போகிறோம். வேலுக்கு மட்டும் நான் தனியாக பண்ணும் பொழுது நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், என்னன்னா கற்பூரமோ நெருப்பானது அந்த வேல் மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஊதவத்தியானது அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேங்க. நீங்கள் மகாதீபார்த்தனை பண்ணும்பொழுது நெருப்பு அந்த வேல் மேலே படாமல் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இன்னும் ஒரு சிலர் கேட்டது என்னென்னா, இந்த நெய் தேன்லாம் விட்டுருமே, அந்த வழவழப்பாகிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியானது ஊற்றுனீங்கன்னா பால் போயிடும், தயிரும் போயிடும். நெய், தேன், நாட்டு சர்க்கரை அது எல்லாமே கண்டிப்பாக அதில் நின்றுடுங்க. நீங்கள் இது மூணு பண்ணும்பொழுது மட்டும் தண்ணியானது நிறைய ஊற்றுற மாதிரி இருக்கும். நீங்கள் நெய் பண்ணிங்கனாலும் அந்த வழவழப்பு தன்மை கண்டிப்பாக இருக்கும், தேன் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக இருக்கும், நாட்டு சர்க்கரைனாலும் அந்த இனிப்பானது ஒட்டும். நீங்கள் இது மூணு பண்ணும்பொழுது மட்டும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு டம்ளர் பாலுக்கு நீங்கள் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த வேலில் இருக்கக்கூடிய மொத்தமே அந்த பாலானது போயிடும். இதுவே நீங்கள் தேனுக்கு பண்ணுறீங்கன்னும் பொழுது 2 டம்ளர் தண்ணின்றது குறைஞ்சது ஒரு 5 டம்ளர் தண்ணியாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா தான் அந்த வழவழப்பு தன்மையானது வேலை விட்டு இறங்கும். இது வந்து எல்லாரும் கேட்ட விஷயம். தண்ணி நீங்கள் நிறைய ஊற்றுறீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அது போயிடும். காட்டன் துணி சொல்லியிருந்தேன், ஒத்தி எடுங்க, தேய்க்காதீங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் தேய்ச்சிங்கன்னா என்னதான் இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப துளி சின்ன சின்ன விஷயம் கூட எழுத்து கூட பிழையாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம் குருநாதர் தவ திரு சஞ்சீவி ராஜா சுவாமிகள் ஐயா பார்த்து பார்த்து நமக்கு கொடுத்துருந்தாரு. அப்பேற்பட்ட விஷயத்துல சின்னதாக எதனா ஒரு பிம்பம் ஏதாச்சும் ஒன்று ஆனாலுமே நமக்கு அது மனசு கஷ்டமானது வரும். அதனால தான் தேய்க்காதீங்க. சும்மா நீங்கள் அதை ஒத்தி எடுத்தீங்கனாலே அந்த ஈரம் மொத்தத்தையுமே போயிட்டாலே போதும். இது இன்னொரு சந்தேகம் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, விளக்கேற்றலாமா, வேற ஏதாச்சும் கவசங்கள் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வேலுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சு தாராளமாக நீங்கள் தீபமானது ஏற்றலாம். 1 ஏற்றலாம், 6 ஏற்றலாம், சண்முக கவசம் படிக்கலாம், சஸ்திரபந்தம் படிக்கலாம், குமாரஸ்தவம் படிக்கலாம், பாம்பன் சுவாமிகள் கொடுத்த என்ன வேணாலும் நீங்கள் அது முன்னாடி படிக்கலாம். வேலை முன்னிறுத்தி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அந்த வேலவன் உங்களுக்கு துணையாக எக்காலமும் கண்டிப்பாக இருப்பார். அதில் எந்த உங்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் வரணும் அப்படின்றதே நீங்கள் அதை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் கண்டிப்பாக செஞ்சிருங்க. நெய்வேத்தியம் பற்றி பல பேர் கேட்டிருந்தீங்க. நெய்வேத்தியம் முடியும் அப்படின்றவங்க சின்ன சின்னதாக 3 தட்டு வாங்கிட்டு, இல்லை ஒரே தட்டோ ஒரே கிண்ணமாவோ சின்னதாக வச்சு பாதாம், முந்திரி, கல்கண்டு இது மூணையுமே கலந்து டெய்லியுமே கூட அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் மாற்றலாம். மாற்றிட்டு பழைய நெய்வேத்தியத்தை நீங்களே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். டெய்லி நெய்வேத்தியமும் தண்ணி மட்டும் மாற்றுறது ரொம்ப ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம். அது எவ்வளோ நேரம் ஆகிட போதுங்க, நெய்வேத்தியமும் இதுவும் மாற்ற மட்டும்தானே போகிறோம்.
இது வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடிய விஷயம். முடியல அப்படின்றவங்க வாரத்தில் ஒரு நாளாவது நெய்வேத்தியமானதை வச்சு தீபார்த்தனை பண்ணுற பழக்கத்துக்குள்ளே வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சஸ்திரபந்த வேல் அந்த மந்திரத்தை தொடர்ந்து படிங்க அப்படின்னு பல முறை சொல்கிறேன் நான். ஒரு வாட்டி படிக்கலாமா, 20 வாட்டி படிக்கலாமா, 30 வாட்டி, உங்களுக்குள்ள அந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணும். வேலும் வேலவனும் என்னைக்கும் நமக்குள்ளேருந்து நம்ம காத்து நமக்கு எல்லா விஷயங்களும் நன்மை செய்யணும் அப்படின்னா எப்பொழுதும் நம்ம அவரோட சிந்தனையில் இருக்கிறோம் அப்படின்றத விட அவர் என்னைக்கும் நம்ம மறக்காமல் இருக்கணும். மறந்தாதான் நமக்கு ஞாபகம் அப்படின்ற ஒரு விஷயமே வரும். மறவாமல் எப்பொழுதும் அவர் சிந்தனையிலே இருந்தோம் அப்படின்னு வைங்களேன். வாழ வேதாந்த பாவா சம்போக தன்பா மாலை பூனே மதிரமால் வளர்த்தி சாலப மாபாசம் போக மதிதேச மாபூதம் வாபாதம் தா வேலவா. இவ்வளோதானே மந்திரம், ரொம்ப நேரம் ஆக போகிறது இல்லை. நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு உங்களுக்குள்ள அந்த மந்திரமானது ஓடிட்டே இருக்கணும். இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சொல்லிட்டு அந்த அபிஷேகமும் பூஜை தீபார்த்தனை அபிஷேகம் நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மேன்மைகளும் வளர்ச்சிகளும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் பலரும் பயனடையவே தான் நம் குருநாதர் தவ திரு சஞ்சீவி ராஜா சுவாமிகள் ஐயா இதை நமக்கு ஒரு பிரசாதமாக கொடுத்துருக்காரு. பலனடைஞ்ச அன்பர்கள் பல பேர் அந்த பட்டியலில் நீங்களும் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்த்துட்ருக்கேன். அடுத்து இன்னொரு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். குருவே சரணம்.